அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, ஆணி சனிக்கிழமை. அதுவும் வந்து இது வளர்பிறை சனிக்கிழமை. இன்றைய தினம் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் தசமி திதி, அதோடு சேர்ந்து சுவாதி நட்சத்திரமும் வருகின்றது. மிக மிக அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் கருதப்படுது. சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது நரசிம்மர் வழிபாட்டுக்கும் கருட பகவான் வழிபாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்தது. நிறைய பேர் இன்னைக்கு நீங்க பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா இன்னைக்கு பானகம் வைத்து நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு அங்க வரவங்களுக்கெல்லாம் பானகத்தை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. இருபத்தேழு முறை நம்ம இன்னைக்கு நரசிம்மரையோ அல்லது கருட பகவானையோ வலம் வந்து இரண்டே இரண்டு நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு வழிபாடை தொடங்கவிருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நட்சத்திரமும் நல்லா இருக்குது, திதியும் தசமி திதியாக இருக்குது, சனிக்கிழமையாக இருக்குது. ஸோ அனுமனை வழிபாடு செய்து இந்த ஒரு வெற்றிலை வழிபாட்டை நம்ம இன்றைய தினம் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏற்கனவே நான் இப்படி ஒரு பதிவை நான் இரண்டு வருடங்களுக்கு முன்பு நம்ம சேனல்ல சொல்லியிருந்தேன். ஆனால் அது பதினோரு நாட்கள் கணக்காக அதை நான் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போறது ஏழு நாட்கள். வெறும் ஏழே நாட்களில் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். சரிங்களா? இன்னைக்கு யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறீர்களோ அசைவம்லாம் சாப்பிடாம இருக்கணும். அது மட்டும் இல்லை, அடுத்த ஏழு நாட்களுக்கும் நீங்க அசைவம் சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. சனிக்கிழமை அப்படின்னாலே பொதுவாக சனி பகவான் வழிபாடு, அனுமன் வழிபாடு நம்ம செய்வோம். அதிலும் சனிக்கிழமை வழிபாடு கடன் பிரச்சனை தீர்வதற்காக நாம் செய்வது அப்படிங்கிறது முழு பலனை நமக்கு தரும். அது மட்டும் இல்லாம எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய ஒரு பொருள் வெற்றிலை. அந்த வெற்றிலையை வைத்து தான் இந்த வழிபாடை நாம் இன்னைக்கு ஆரம்பிக்க போகிறோம். இது வந்து ஒரு இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா தொடர்ந்து ஏழு நாட்கள் அப்படிங்கிறத நீங்க பண்ணணும். நடுவுல ஊருக்கு போயிடுவேன், நான் எங்க வீட்டுல இருக்க மாட்டேன், ரெண்டு நாள் நான் வெளியூர் போய் தங்குவேன் அப்படிங்கிறவங்க இதை செய்ய முடியாது. எப்படி வந்து நீங்க ஒரு விரதம் இருப்பீங்களோ அந்த ஏழு நாட்களும் நீங்க உடலாலும் மனதாலும் சுத்தமாக இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அசைவ சாப்பாடோ தாம்பத்தியமோ எதுவுமே இந்த ஏழு நாட்கள்ல இருக்கக்கூடாது. இப்ப நம்ம வீட்டுக்கு நம்ம சமைச்சாலும் இதை யாரு செய்யறாங்களோ, இப்ப இதை யாராவது செய்யணும்னு நீங்க முடிவு பண்ணிருக்கீங்களா, அவங்க வந்து அசைவம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஏழு நாட்கள் தலை குளிக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இன்னைக்கு முதல் நாள் மட்டும் நீங்க தலை குளிச்சுட்டு இதை நீங்க ஆரம்பம் செய்யலாம். இதை வந்து இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமனுக்கு உரிய நாள்ல இதை நீங்க ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த வாரம் முடியலன்னா நீங்க அடுத்த வாரம் கூட ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த வாரம் அப்படின்னு சொல்றேன்னா இன்னைக்கு நாள் நட்சத்திரம் எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம ஆரம்பித்தால் வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதால தான் நான் இன்னைக்கு ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறேன். இதற்கு தேவை, அதாவது ஏழு நாட்கள் நம்ம செய்ய போகிறோம். நான் ஏழு நாட்களுக்கும் தேவையான ஏழு வெற்றிலையை எடுத்திருக்கிறேன் டெமோக்காக. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெற்றிலை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். இந்த ஏழு நாளும் நாங்கள் தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. நீங்கள் தலையில் தண்ணீர் மட்டும் தெளிச்சுக்கலாம். உடல் நலம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் குளிக்கிறவங்க குளிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு வெற்றிலை தான் வேணும். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலையை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தினம்தோறும் நாங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில், அது காலையோ அல்லது மதியமோ அல்லது இரவு நேரமோ, ஆனால் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சிடுங்க. பூஜை ரூமில் ஆஞ்சநேயர் படம் சிலைலாம் இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ரெண்டே ரெண்டு நெய் தீபங்களை உங்கள் பூஜை அறையில் ஏற்றி வச்சுட்டு இந்த வழிபாடை நீங்கள் ஆரம்பிக்கலாம். நெய்வேத்தியம் வைக்கணுமா, மந்திரம் சொல்லணுமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் மட்டும், ஒரு நாளைக்கு ஒரு வெற்றிலை. அதுக்கப்புறம் நமக்கு தேவை இந்த ஏழு ஒரு ரூபாய் நாணயம். ஏழு நாளைக்கு ஏழு ஒரு ரூபாய் நாணயம், ஏழு வெற்றிலை. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வெற்றிலை, ஒரு ரூ ஒரு ரூபாய் நாணயத்தை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை வந்து நம்ம சனிக்கிழமை ஆரம்பிப்பதன் மூலம் சனி பகவானோட அருளாசியும் நமக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அஞ்சனை மைந்தன் வாயு புத்திரன் அப்படின்லாம் அழைக்கக்கூடிய அவருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதனால சூரிய பகவான் கிட்ட அவர் வந்து பாடத்தை எல்லாம் கத்துக்கிட்டு குரு தட்சணையாக நான் என்ன தரணும் அப்படின்னு கேட்டப்ப அவர் வேணான்னு சொல்லிட்டாரு சூரிய பகவான். இருப்பினும் இல்லை, நீங்க ஏதாவது நான் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு ஆஞ்சநேயர் வந்து சூரிய பகவானை வற்புறுத்தி கேட்கவே, என்னுடைய மகனான சனி பகவானோட கர்வத்தை நீ அழிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதே போலவே வந்து அனுமனும் சனி பகவானோட கர்வத்தை அழித்தார். அன்றிலிருந்து சனி பகவான் என்ன சொல்லிட்டாரு, உன்னுடைய பக்தர்களை நான் ஒரு பொழுதும் வந்து தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சனியின் சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டாலே எல்லாரும் பயந்து நடுங்குவாங்க. நீதிக்கு அரசர் தான் அவரு. ஒவ்வொருத்தவங்க செய்த பாவ புண்ணியத்தின்படி அவங்களுக்கு ஏற்ற தண்டனையை கொடுத்து அவங்க அதை அனுபவித்து அதிலிருந்து பக்குவப்படுவதால் தான் அந்த சனி நம்மளை வந்து பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வ நம்மளை மட்டும் கிடையாது, தெய்வங்களுக்கும் வந்து சனியை பார்த்தா ஒரு பயம்தான். அதனால சனி தோஷம் நீங்கணும்னாலும் நீங்க இந்த வழிபாடு தாராளமாக செய்யலாம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இன்னைக்கு நீங்க ஒரே ஒரு வெற்றிலையை மட்டும் எடுத்துடுங்க, காம்பு பகுதியை நீக்கிடுங்க. இதுல வந்து நான் டென் எல் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். ஏதாவது ஒரு கலர் ஸ்கெட்சில் நீங்கள் எழுதிக்கோங்க. நான் வந்து ப்ரௌன் கலர் ஸ்கெட்சில் எழுதியிருக்கிறேன். இதில் சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் போதும்.
நான் வந்து நீங்கள் வந்து உங்கள் கடன் அடைப்பதற்கு எவ்வளோ பணம் வேணும், ரெண்டு லட்சமோ அல்லது பத்து லட்சமோ பதினைந்து லட்சமோ அந்த அமௌண்ட்டை இதில் எழுதிடுங்க. இன்றைக்கி நீங்கள் ஒன்று எழுதுறீங்கன்னா அடுத்த ஏழு நாட்கள் இதையே தான் நீங்கள் எழுதணும். ஸோ நம்ம எழுதிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை இதில் வச்சுட்டு இதை நம்ம நல்லா மடிச்சுட்டு இந்த காம்பு பகுதியை எடுத்துருங்க. காம்பு பகுதியை எடுத்துட்டு இதை வந்து நம்ம மடித்து நூல் போட்டு கட்டிடணுங்க. நம்ம இப்படி கட்டி வச்சுட்டோம், காம்பை எடுத்தாச்சு. இதே போல் இன்றைக்கி இதை செய்கிறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இதை மாதிரி ஒரு முடிச்சு வரும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. ஸோ ஏழு நாட்கள் ஏழு இதை மாதிரி கட்டிடுவீங்க. இதை கட்டி நீங்கள் வந்து ஒரு பித்தளை தட்டில் உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது ஒரு கிளாஸ் பவுலில் போட்டு வச்சிடுங்க. அடுத்த சனிக்கிழமை வரும் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வெற்றிலைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயங்களை எல்லாம் எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா பெருமாள் கோவிலில் ஆஞ்சநேயர் சிலையோ அல்லது படமோ நிச்சயமாக இருக்கும். அந்த உண்டியலில் போட்டுங்க. அல்லது ஆஞ்சநேயர் கோயிலே இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஆஞ்சநேயர் கோவில் உண்டியலில் இதை போட்டுட்டு நீங்கள் மனமாற வேண்டிக்கோங்க, என்னுடைய கடன் சுமை மிக சீக்கிரத்தில் குறையணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. சில பேர் யோசிக்கலாம், ஏழு நாள் நம்ம செஞ்சு முடிச்சதும் எட்டாவது நாள் நம்ம கடன் எல்லாம் தீர்ந்துடும். அப்படி கிடையாதுங்க. இது உங்களுக்கு ஒரு மன உறுதியையும் நீங்கள் உங்களோட விடாமுயற்சி உழைப்பெல்லாம் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். பட் ஆனால் நீங்கள் இத்தனை நாள் எதிர்பார்த்த பணம் வந்து உங்ககிட்ட சீக்கிரம் சேரும், த தடைகள் எல்லாம் நீங்கும். இப்போ ஒரு லோன் சாங்ஷன் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த லோன் வந்து சாங்ஷன் ஆகும். உங்களுக்கு ஒரு மன தைரியம். ஏன்னா அனுமன் வழிபாடே நமக்கு வந்து தைரியத்தை கொடுக்கக்கூடிய, மன தெளிவையும் உறுதியையும் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அதனால் நீங்கள் ஏழு நாட்கள் இதை வந்து நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அந்த ஏழு நாட்களுக்குள்ளாரியே ஏதாவது ஒரு நல்ல விஷயம், அந்த பணம் தொடர்பான ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்தே தீரும். இந்த வெற்றிலைகளை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ வந்து இதை நீங்கள் செய்கிறீங்க, இல்லைங்க நான் ஒரு இடம் செஞ்சு பார்த்தேன், நான் வந்து ஒரு ஏழு நாள் பதினோரு நாள் செஞ்சு பார்த்தேன், எனக்கு நல்ல ரிசல்ட் இல்லை, நான் திரும்ப ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நடுவில் ஒரு கேப் ஒரு பதினஞ்சு நாள் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் ஒரு சனிக்கிழமையில் அதுவும் ஒரு நல்ல நாள் எல்லாம் இருக்கிற நேரமாக பார்த்து நீங்கள் ஆரம்பிங்க. ஆரம்பித்து அடுத்து ஒரு ஏழு நாட்கள் நீங்கள் இதை மாதிரி தாராளமாக செய்யலாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.